திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை ஒன்று நூற்றி இரண்டாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். உரவார் கலையின் கவிதை புலவர்க்கு ஒரு நாளும் கரவா வன்கை கற்றவர் சேரும் கலிகாழி. இப்படிப்பட்ட சீர்காழி ஞானக்கலையை கவிதையாக நம்ம எல்லாம் படித்து இன்புறும் வகையிலே பாடக்கூடிய புலவர்களுக்கு ஒரு நாள் கூட மறைக்காம அவர்களுக்கு வாரி வாரி அள்ளி கொடுத்த மூன்று சுழியின் வன் கை வளமையான கைகளை உடைய அன்பர்கள் கற்றவர் சேரும் கலிக்காழி. நல்ல சிவகலை கற்றவர், சிவஞானம் கற்றவர் வாழக்கூடிய களின ஒளிமிக்க ஆரவாரமாக மகிழ்ச்சியான சீர்காழி. அறவார் அறையா அவுணர் புறமூன்றெறி செய்த சரவா என்பார் தத்துவ ஞான தலையாரே. தத்துவ ஞானத்தில் தலை சிறந்தவராக இருக்கக்கூடிய அன்பர்கள். பெருமானே, இடுப்பிலே பாம்பை அணிந்திருக்க பெருமான், முப்புறத்தை எரித்த பெருமான் ஒரு சரத்தினாலே என்று சொல்பவர்களெல்லாம் சிவஞான கற்ற தத்துவ ஞானிகள், சைவ சித்தாந்த தத்துவங்களை கற்றவர். அவர்கள் தலையானார்களின் ரொம்ப தலைமையான உரிமையுடையவர். மொய் சேர் வண்டு உன், நல்ல தேன் உண்ட வண்டு, அப்படியே மொய்க்கக்கூடிய வண்டுகள் நிறைந்து, மும்மதம் நால்வாய் முரண் வேள. அது என்ன மும்மதம்னா, யானைக்கு மூன்று இடங்களிலிருந்து சுரக்கும் அந்த மதநீர். அதான் கபோலம், கரவும், கோசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று இடத்துல இருந்து சுரக்கும். அது இந்த தலை தலைப்பகுதியில் ஒன்று, காதில் ஒன்று, இன்னொன்று அதனுடைய குறிகளிலிருந்து வரக்கூடிய அந்த மதநீர். அதான் மும்மதன் உடைய நீருடையது. அப்படின்னு வாய் வந்து தொங்கும் வாய், அதான் நால்வாய். நால்வாய்னா தொங்கும் வாய். அப்படி உடைய ஒரு முரண்பாடு உடையவை, கோபம் அதிகமான உடைய வேளம், அந்த யானையினுடைய கை போல், அந்த துதிக்கை போல இருக்குமா. எது? வாழை காய் குலையீனும் கலிகாழி. சீர்காழியிலே வாழை மரங்கள் எல்லாம் யானையின் துதிக்கை போல நீளமா அப்படியே ஒவ்வொரு தாரும் வாழைப்பத்தாரும் அப்படி இருக்குமா. மை சேர் கண்டத்து என் தோட் முக்கண்ணன் மறையோனே. மை நெஞ்சுண்ட கண்டன், எட்டு தோளுடையவன், முக்கனுடையவன், மறையோன், வேதங்களை மொழிந்தவன். ஐயா, இந்த மூன்றும் சொல்லி சொல்லி சுவாமி ஐயா என்பார்க்கு அல்லல்களான அடையாவே, துன்பமே வராது.
இளக கமலத்து ஈன் கள் இயங்கும் களி சூழ, உப்பங்களில போய் இந்த மலர் தாமரை மலர் விரிகிற அந்த மது இருக்குல்ல தேன், அது அப்படியே பிதிரிச்சு அடிச்சு ஓடி போய் பக்கத்தில் உப்பங்களெல்லாம் போய் சேருமா. கழக புரிசை கவினார் சாரும் கலிக்காழி, நல்லா கழகனம் சுண்ணாம்பினால் செய்யப்பட்ட நல்ல உயர்ந்த கோட்டை சுவர்கள், அந்த மதில்கள் எல்லாம் அழகு கவின் அழகு செய்யக்கூடியவைகளாக இருக்கக்கூடிய கலிக்காளி, அழகான இந்த சீர்காழியிலே அழகு அழக திரு நன் நுதலி பங்கா அரணே என்று. அழகன்னா நல்ல கூந்தல் உடையவங்க யாரு? உமை. நல்ல நெற்றி புருவம் அழகா வளைந்த புருவமுடைய உமையோ பங்கா அரணே என்று சிவபெருமானே. உலக பாடும் அடியார்க்கு, அதாவது உள் அகம் ஒன்றி மனம் ஒன்றி பாடக்கூடிய அடியார்க்கு ஒரு நோய் அடையாது. எவ்வளோ பெரிய கொடுமையான நோய் கூட கிட்ட வராது. என்னார் முத்தம் என்று எண்ணறிய எண்ணிக்கே முடியாது அப்படிப்பட்ட முத்துக்களை எல்லாம் வெளியே தள்ளி மரகதம் போல் காய்த்து, அது முத்து போல பூக்கும், பச்சை போல காய்விடும். கண்ணார் கமுகு பாக்கு மரம், பவளம் பழுக்கும் கலிக்காளி. அந்த பாக்கில் பழுத்தில் எப்படின்னா பவளம் போல சிவந்த நிறமான பழங்கள் வரக்கூடிய பாக்கு மரம் நிறைந்த கலிக்காளி. நல்ல ஓசையும் ஒலியும் ஆட்டமும் ஆரவாரம் மகிழ்ச்சியும் இறையாண்மையும் பொங்கி வழியும் சீர்காழி. பெண்ணோர் பாகா முனிவர் பாகன் பித்தா பித்தன்னு பேர் என்ன? நாமெல்லாம் நற்கதி பெறணும்னு ஒரே பித்து, அந்த ஒரு சிந்தனை தவிர வேறு சிந்தனையே இல்லை. ஒன்றிலே நின்றுறவன் தான் பித்தை. அவருக்கு என்ன பித்து இருக்குன்னா நம்ம எல்லாம் உருப்படணும்னு பித்து. நமக்கு என்ன பித்து? அவர்கிட்ட எப்படியாவது ஒரு பிறவி ஏமாத்தணுன்ற பித்து. இப்படியே ஏமாத்தி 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 நம்மளையே ஏமாத்திக்கிட்டோமே, அதான் ஒரே சிரிப்பு. நம்ம அவரை ஏமாத்துறோம்னு நினச்சிக்கிட்டு நம்ம நாமே ஏமாற்றி ஏமாற்றி கருவும் எருவும் கருவும் எருவுமா ஆகிக்கிட்டு இருக்கோம். பிரானே தலைவா என்பார்க்கு நன்னா வினைகள் வினைகள் நெருங்காது, நாள்தோறும் இன்பம் நணுகுமே. இன்பம் துன்பம் வராது, இன்பம் வரும். பின்ன அர்த்தம் பிறவி வராது, பேரின்பமான வீடு பேறு கிடைக்கும். மலையார் சாரல், நல்ல குடகு மலையிலிருந்து வரக்கூடிய மலைச்சாரல். செம்புணல் வந்து அங்கே வரும்போதே நல்ல புதிய நீர் அப்படி அடிச்சிட்டு வரக்கூடிய அங்கு அடி வருட எங்கள் சீர் அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இப்போ அப்போல்லாம் தமிழகம்தான் குடகு மலையிலேருந்து வந்த நீர் வந்து சீர்காழியிலே பெருமான் திருவடியை வருடும்படியாக வளைந்து நெளிந்து வரக்கூடிய அந்த காவிரி.
கலையார் கரும்பு, எல்லாம் மூங்கில் போல பருத்து இருக்கக்கூடிய கரும்பு எல்லாம் அப்படி இருக்குமா. கண் வளர் சோலை, கண்கவரும் சோலைகள் சூழ்ந்த கலிகாழி. உளையார் கரவா உமையாள் கனவா ஒளிர் சங்க குளையா. அது என்ன உளைனா மான், மானை கையில் வைத்திருக்கிறார், கரம் கையில் வைத்திருக்கக்கூடிய பெருமான், மான்குட்டியை கையில் ஏந்திய பெருமான், உமையை ஒரு பாகனாக இருக்கக்கூடிய கண் அவன் கணவன். ஒளிர் சங்க குலையா, அப்படியே காதில் வந்து அந்த சங்க குலை போட்டிருப்பார், சங்கு குலை காதணி என்று கூற வல்லார்கள் குணவோடே நற்குணமுடையவராக வாழ்வார்கள். குறியார் திரைகள் வரைகள் நின்று கோட்டாறு கரியார் களி சம்பு ரசம் கொடுக்கும் களிக்காளி. என்ன அருமையா பாடியிருக்கார் பார். இது என்ன பண்ணணும்னா, இந்த மலையிலேருந்து வரக்கூடிய அலைகள் அடிச்சுட்டு வரக்கூடியதுக்கு அப்படியே காட்டாரா இந்த கோட்டாறு இந்த அழகாக ஓடக்கூடிய அந்த காவிரி என்ன பண்ணுமா, கரியார் களி, அந்த தண்டு சம்புன தண்டு, ரசம்னா நல்ல சுவையானது. என்ன பண்ணுமா, மிளகு கொடிகளில் இருக்கக்கூடிய சுவையெல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு ஓடுமா அந்த தண்ணி காவிரி. அப்படிப்பட்ட களிக்காளி. வெறியார் கொன்றை சடையா, மனமிக்க கொன்றை சடையில் வைத்திருக்க பெருமானை விடையா களைய பெருமான் வருவாரே என்பாரை அறியா வினை, வினையா அவங்கள யாருன்னே தெரியாதான். அப்படிப்பட்ட பெருமானுடைய அருள். அருநோய் பாவம் அடையாவே, அவர்களுக்கு கொடிய நோயும் பாவமும் வராது. ஏழாவது பாட்டு காணும். எட்டாவது பாட்டு. உளங்கொள் சங்கத்தார் களி ஓதத்து உதை உண்டு. நல்ல உளங்கொள்னா சங்கு இருக்கக்கூடிய கடல், அப்படி அதனுடைய ஒலி இருக்கக்கூடிய சப்தமும் அதனுடைய அலை ஓடிக்கூடிய ஓதத்திலும் உதை உண்டு. எது உதைக்குமா நேராக அந்த அலை. கலங்கள் வந்து கார்வயல் ஏறும் களிகாளி. படகு போய் இந்த அடிச்சு இந்த படகு நேராக வயல் வயல்வெளிக்கு வந்துருமா, வயல்காட்டுக்கு வந்து விழுந்துருமா. அப்படி ஒரு வளமான ஊர் இந்த சீர்காழி. இலங்கை மன்னன் தன்னை இடர் கண்டு அருள் செய்த, ராவணனுடைய இடர் அப்படி நசுங்கினார் இல்லையா, உடனே ஓ நலன்னு அவருக்கு அருளும் செய்த சலங்கொள் சென்னி கங்கை, சலம்னா கங்கை நீர், அதை கங்கையை வச்சுக்கிட்டு திருச்சடை உடைய மன்னா மாய பிறப்பிருக்கும் மன்னா என்ன அப்படின்னு சொல்லும்படியாக நினைக்க சொல்ல தவமாமே, அதுதான் ஒரு உயிருக்கு உய்யும் வகையான மெய்த்தவமாகும். ஆவி கமலத்து, அந்த ஆவினா அந்த வாவின்னு சொல்லுவாங்க, அது நல்ல அருமையான ஓடைகளும் குளங்களும் நிறைந்த அது தாமரை இருக்குமா, அதில் அன்னம் இயங்கும் அன்னம் நடமாடுமாம். அப்படிப்பட்ட களி சூழ உப்பங்களிகளும் சூழ இருக்கக்கூடிய காவி கண்ணார் மங்களம் ஓவா களிக்காளி, நல்ல நீளமான கண்களுடைய மகளிர்கள் மங்கள ஒளியை எப்போதும் நிற்காம பாடிக்கிட்டே இருக்கக்கூடிய சப்தம் உடைய சீர்காழி.
பூவில் தோன்றும் புத்தேளோடு, புத்தேள்னா பிரம்மன், பூவிலே தோன்றினார் பிரம்மன். மாலவன் தானும் திருமாலும் மேவி பரவும் அரசே என்ன வினை போமே. பெருமானே, இருவரும் சென்று வழிபட்ட யாவராலும் காண முடியாத அடிமுடி காணாத அண்ணாமலையாரே அப்படின்னு சொல்றவங்களுடைய வினை போகும், போயிடும். மலையார் மாடம் நீருயர் இஞ்சி மஞ்சு ஆறும், அப்படியே மலை போன்ற வீடுகள் இருக்குமா உயர உயரமா. நீடுயர் இஞ்சி, இஞ்சினா மதில் சுவர்கள், இந்த கோட்டை சுவர்கள் எல்லாம் மஞ்சாறும்னா மேகம் வந்து தட்டிட்டு போகுமா, அவ்வளோ உயர்ந்த மதில்கள் சேர்ந்த. கலையார் மதியம் சேர்தரும், நல்ல ஆய கலைகள் நிறைந்த நிலவு அப்படியே சேர்ந்து இருக்கக்கூடிய அந்தன் கலிகாழி குளிர்ந்த சீர்காழியிலே தலைவா சமன் சாக்கியர்க்கென்றும் அறிவோனா. அப்படிப்பட்ட தலைவன் நீ சமனும் சாக்கியருக்கும் அவங்க ரெண்டு பேராலையும் அறிய முடியாது. காணமுன்னா நிலையாய் என்ன, அப்படியே பெருமானே நீ என்றும் நிலையாய் என்று போற்றக்கூடிய அடியவருக்கு தொல்வினையாய நில்லாவே. இந்த எடுத்து வந்த வினை மட்டுமல்ல, இனி ஏறும் வினை மட்டுமல்ல, மூட்டை கட்டி வச்சிருக்கிற தொல்வினை தீர்தல் எளிதாமே. நில்லவே நில்லாதப்பா, சிவத்தை வழிபடுங்க. பதினோரு நான் பாவத்தை போக்குவேன், பாவத்தை போக்கு. நம்ம அப்பர் பெருமான் பாருங்க, விண்ணுற அடிக்க விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம், பண்ணிய உலகில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. இது ஒன்று தவிர வேறு இல்லை. விறகு விண்ணளவு கட்டுங்க, ஒரு குச்சியில் அழிஞ்சிற மாதிரி நீ பண்ண அத்தனை பாவமும் சிவபெருமானுடைய அன்பினால, அவனுடைய வழிபாடுனாலே. ஆனால் மீண்டும் இந்த பக்கம் வரக்கூடாது, அந்த பக்கம் போயாச்சுன்னா அப்படியே போகணும். அவ்வழியே நமக்கு போதும் நாமே அப்படி போயிடணும். அப்படி போனால் நிச்சயமாக அத்தனை வினைகளும் நீங்கிவிடும். தொல் நில்லாவே நிற்கவே நிற்காது. வடிகொள்வாவி, நல்லா அந்த எப்படிப்பட்ட குளங்கள்னா நல்லா தேன் மனம் கமழ்ந்த அழகான குளங்களும், அதிலே செங்கழு நீரில் நல்ல செங்கல் நீர் மலர்கள் இருக்கக்கூடிய நீரிலே கொங்காடி அப்படியே தேன்கள் அப்படியே நிறைந்து வடிந்து கடிகொள் தென்றல் முன்றில் அப்படியே அதில் அந்த அப்படியே அந்த அந்த குளத்துல நீர் காற்று போய் அடிக்குமா, அந்த மனதெல்லாம் எடுத்துக்கிட்டு வாசனையை எடுத்துக்கிட்டு வரக்கூடிய முன்றில்னா முற்றத்தில் அப்படியே போய் அவங்க வீடுகளுடைய முற்றத்தில் போய் அப்படியே ஜிலி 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 ஜிலுன்னு அடிக்கும் வாசமாக. அப்படிப்பட்ட வைகம் களி காளி, அப்படிப்பட்ட அழகான காளி. அடிகள் தம்மை இங்க இருக்கக்கூடிய தலைவன் எம்பெருமான் தன் தன்னை அந்தமில் ஞான சம்பந்தன், எதுலேயுமே முடிவே இல்லை. அவருடைய புகழ் பெருமை ஞானம் எதுலேயுமே சம்பந்தருக்கு மேல ஒருத்தர் இல்லை, அது சத்தியம். அந்தமில் ஞான சம்பந்தன் படிகொள் பாடல் வல்லவர், ஒப்பினையில்லாத இந்த பாடலை பாட வல்லவர் தம்மேல் பழி போமே, அவர் மேலிருந்த அத்தனை பழிபாவமும் நீங்கிவிடும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.